ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். அவர் எப்படி துஆ செஞ்சாலும் சரி. ஒன்று, ஹராமான பணத்தில் உணவை உண்றவர், வட்டியை மூலமாக தன் வாழ்க்கையை கழிக்கக்கூடியவர் இருக்காரா இல்லையா? இவருடைய துவாவை அல்லாஹ் என்ன செய்யறது இல்லை, ஏற்றுக்குவானான்னு கேட்டால் என்ன செய்ய மாட்டான்? அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட உங்களுடைய உணவை நீங்கள் ஹலாலாக்குங்கள் அப்படின்னாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, உணவை ஹலாலாக்குறதுல என்ன இருக்கு நாயகமே? எவர் ஒருவர் ஒரு ஹலாலான பருக்கையை உண்பாரோ அந்த ஒரு பருக்கை உணவு அவருக்கு அல்லாட்ட ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எது நம்ம சாப்பிட்றோமே சாப்பாடு, அந்த சாப்பாடு ஹலாலாக இருந்தால் அந்த சாப்பாடு அல்லாட்ட நமக்கு எதை ஏற்படுத்தி கொடுக்கும்? நெருக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எவர் ஒருவர் ஹராமான ஒன்றை உண்பாரோ அவரை அல்லாவை விட்டும் அந்த உணவு தூரமாக்கிவிடும். இன்னைக்கு நாம நம்மளுடைய வாழ்க்கையில எதிலெல்லாம் வட்டியை வச்சிருக்கிறோம், எங்கெல்லாம் வட்டியை வச்சிருக்கிறோம், எதுக்கெல்லாம் வட்டி எடுத்திருக்கிறோம், எதுக்கெல்லாம் நம்ம வட்டியை போய் விழுந்துக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் எதுக்கெல்லாம் வட்டி வாங்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோங்கிறது கொஞ்சம் நாம யோசிக்கணும். யோசிப்போமா? அப்ப நம்ம துவாவை அல்லாஹ் ஏற்றுக்குவானா? ஏற்றுக்குவானா? அல்லாஹ் சொல்றான், வட்டியை சாப்பிட்டவர்கள் நாளை மறுமை நாளில் ஷைத்தான் தீண்டப்பட்ட பைத்தியக்காரர்களாக எழுப்பப்படுவாங்கன்னு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். எவர் வட்டி வாங்குறாரோ அவர் என்னோடு போருக்கு வரட்டுங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ்வோட போர் செய்ய முடியுமா நாம? அது மட்டுமா, எப்ஹக்குல்லாஹு ரிபா வ யுர்பி ஸதகாத். அல்லாஹ் வட்டி வாங்குறதன் மூலமா உங்களுடைய பொருளாதாரத்தை அழிச்சிடுறேங்கிறான் அல்லாஹ். தர்மம் கொடுக்கறதுனால தான் உங்களுடைய பொருளாதாரத்தை நான் உயர்த்துறேங்கிறான். நீங்க வட்டி வாங்கவே கூடாது. லா தகுலுர் ரிபா அல்லாஃப முலாஃபா. நீங்க பலகீனத்திலும் பலகீனமா இருந்தா, பலகீனமா இருந்தா அல்லாஹ் சொல்ற, அல்லாஹ் என்ன சொல்றான்? பலகீனத்திலும் பலகீனம், சாப்பிட்றதுக்கே வழி இல்லை, உடுத்துறதுக்கு ட்ரெஸ்ஸே இல்லை, உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் கூட நீங்க வட்டி வாங்கக்கூடாது. நாம இன்னைக்கு என்ன செய்யறோம்? ரொம்ப அசால்ட்டா வட்டி என்னமோ இறை மறுப்பாளர்கள் சொன்னாங்க இல்லையா? இறை மறுப்பாளர்கள் ரசூலுல்லாஹ் வந்து வட்டியை தடுக்கும் போது இறை மறுப்பாளர்கள் சொன்னாங்களா, ஏ நீங்க பண்ற வியாபாரமே நாங்க பண்ற வட்டி மாதிரி தான் அப்படின்னாங்க. விளங்குதா உங்களுக்கு? அவங்க எதை மாதிரி நினைச்சுக்கிட்டாங்க? வியாபாரம் பண்ற மாதிரி தான் எது நினைச்சுக்கிட்டாங்க? வட்டிங்கிற நினைச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு நமக்கும் அந்த மாதிரி தான் ஆகிப்போச்சு. ஒரு கடன் வாங்குற மாதிரி தான் இன்னைக்கு ஒரு வட்டியை வாங்குறத நம்ம ரொம்ப சர்வசாதாரணமா அதை வாங்குறதுல எந்த ஒரு மன கூசலும் இல்லை, அதை வாங்குறதுல எந்த ஒரு சின்ன ஒரு சங்கடம் கூட இல்லை. இருக்கு, என்ன சங்கடம் இருக்கு? எப்படி திரும்ப கட்ட போறோம், அஞ்சு பைசா வட்டியா இருக்க, ரொம்ப வட்டியா இருக்க அப்படிங்கிற சங்கடம் இருக்கே தவிர்த்து.